அனைத்து Urimai Kural நண்பர்களுக்கும் வணக்கம். சற்றும் தயங்காமல் நான் தமிழ் தேசியவாதி தான் என கூறிய ஜி வி பிரகாஷ் இது குறித்த அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இந்த சினிமா துறையில் இருக்கக்கூடிய கிசுகிசுக்கள் பார்க்கறதுக்கு மக்கள் அதிக அளவில் ஆர்வம் செலுத்திட்டு இருக்கிறது காலங்காலமாக நடந்துட்டு இருக்க ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்போ இணையத்தில் பல விஷயங்கள் வேகமாக பரவிட்டு இருந்தாலும் ஆரம்பத்திலிருந்தே இந்த குமுதம்ல தொடங்கி அதற்கு பிறகு நியூஸ் பேப்பர் வரைக்குமே இந்த சினிமாவுடைய கிசுகிசுக்களை பார்க்கறதுக்கு மக்கள் அதிக அளவில் ஆர்வம் செலுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஒரு தனிநபருடைய வாழ்க்கை அப்படின்றது இணையத்தில் மிகப்பெரிய பேசும் பொருளாக மாறி இருக்கு. கடந்த இரண்டு வாரங்களாகவே நடிகரும் இசையமைப்பாளருமான ஜி வி பிரகாஷுடைய இந்த விவாகரத்து விஷயம் தான் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் பேசப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு, பகிரப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. இது குறித்து ஜி வி பிரகாஷும் சைந்தவியும் பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பத்தி யாரும் பேச வேணாம் அப்படின்னு ஏகப்பட்ட போஸ்ட் போட்டிருந்தாலுமே செய்தி ஊடகங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தையே தான் அதிக அளவில் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது குறித்து தான் தற்போது செய்தியாளர்கள் சந்திப்பில் நெறியாளர்கள் பார்த்தீங்கன்னா ஜி வி பிரகாஷிடம் ஏகப்பட்ட கேள்விகள் கேட்டிருந்தாலும் ஒரு சில நெறியாளர்கள் அரசியல் குறித்த கேள்விகளையும் ஜி வி பிரகாஷிடம் கேட்டிருந்தாங்க. நடிகர் விஜய் அவர்களுடைய அரசியல் வருகை குறித்து என்ன நினைக்கிறீங்கன்றதுல ஆரம்பிச்சு அதற்கு பிறகு நீங்க எந்த அரசியல் கட்சிக்கு உங்களுடைய ஆதரவு தரீங்க அப்படின்ற கேள்வி எழுப்பும்போது தான் ஜி வி பிரகாஷ் பார்த்தீங்கன்னா சற்றும் தயங்காம நான் தமிழ் தேசியவாதி தான் அப்படின்றத பல இடங்களை பதிவு பண்ணியிருக்கேன், இப்போவும் நான் துணிச்சலாக அதை பதிவு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இது மட்டும் இல்லாம தமிழ் தேசியவாதி அப்படின்னு சொல்றீங்களா, இப்போ சீமான் கட்சியா அப்படின்ற கேள்வி இருக்கும்போது ஏன் சீமான் கட்சியாக இருந்தால் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு ஜி வி பிரகாஷ் கேட்டிருந்தது. எந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சிக்கும் இவருக்கும் ஒரு அந்யூன்யம் இருக்கு அப்படின்றத காட்டியிருக்கு. ஏன்னா சீமான் கூட பல இடங்களை பார்த்தீங்கன்னா ஜி வி பிரகாஷ் என்னுடைய ஒரு அருமையான தம்பி அப்படின்றத சொல்லியிருந்தாரு. ஜி வி பிரகாஷும் பார்த்தீங்கன்னா அவருடைய எல்லா படங்களையுமே முதல் காட்சியாக சீமானுக்கு வழக்கமாக போட்டு காட்டிட்டு வந்துட்டு இருக்காரு. இப்படி இருக்க சினிமா துறையில ஏகப்பட்ட பேர் சீமானுக்கு தன்னுடைய ஆதரவை வெளிப்படையாக கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது நம்மளால கண் கூட பார்க்க முடியுது. இந்த ஒரு விஷயம் இருபத்தி ஆறு தேர்தலில் சீமானுக்கு எந்த அளவுக்கு கை கொடுக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். இன்னொரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.